This video sponsored by genreviews dot online. genreviews dot online is one of the best review portal site. இந்த சைட்டோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. எதுக்காக இந்த சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நீங்கள் எந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கினாலும் ஆன்லைனில் ரிவ்யூ பார்த்துட்டு தான் வாங்குவீங்க. அப்படி வாங்குகிற பொருள் வந்து தரமானதாகவும் நியாயமான விலையிலையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவீங்க. அப்படி ஆசைப்படும் பொருள் வந்து நீங்கள் வாங்கணும்னா நீங்கள் ஜென் ரிவ்யூஸில் ஒரு தடவை போய் ரிவ்யூ பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஜென் ரிவ்யூஸில் பார்க்கும்போதும் அந்த பொருள் பிடிக்கும், தரமானதாகவும் இருக்கும், நியாயமான விலையிலையும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். இதோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க.
Welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வாழ்க்கையில் ஆதார் கார்டு, பேன் கார்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆதார் கார்டு தொடர்பான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆதார் கார்டு எல்லாருமே அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பேன் கார்டு வந்து நீங்கள் ஆதார் கார்டோட இணைச்சி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஒரு இடத்துக்கு எங்கேயாவது ஒரு வேலைக்கு போகிறோம், இல்லை ஏதாவது ஒரு பேங்க்குக்கு ஏதாவது ஒன்றுக்கு கேட்க போனோம்னா கண்டிப்பாக ஆதார் கார்டு, பேன் கார்டு ரெண்டுமே அவசியம் தேவைப்படுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாம் கரெக்டாக சரியாக இருக்கான்னு பார்த்து ஆதார் கார்டை அப்டேட் பண்ணி வச்சுட்டு பேன் கார்டு, ஆதார் கார்டை இணைச்சி வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், சரிங்களா? வாங்க இந்த புது ரூல்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆதார் கார்டு தொடர்பான முக்கிய மாற்றம் வந்து அடுத்த முப்பது நாட்களில் அமலுக்கு வருது அப்படின்ட்டுருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் டிசம்பர் பதினாலாம் தேதி முதல் அமலுக்கு வருது அப்படின்ட்டுருக்காங்க. அது என்ன மாற்றம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, டிசம்பர் பதினாலாம் தேதிக்குள்ளே என்ன செய்யணும், செய்யலினா என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். யுஐடிஏஐ என்று அழைக்கப்படும் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் வந்து ஆதார் அட்டையில் உள்ள விவரங்களை, அதாவது பெயர், விலாசம் போன்ற விவரங்களெல்லாம் அப்டேட் செய்வதற்காக இந்தி இலவசமாக கடைசி தேதியாக டிசம்பர் பதினாலு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த காலக்கெடுவுக்குள்ளே நம்ம வந்து ஆதார் அட்டையில் உள்ள விவரங்களெல்லாம் மாற்றணுன்னா அல்லது திருத்த வேணும்னா இந்திய குடிமக்கள் அனைவருமே முற்றிலும் இலவசமாக செய்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பத்து ஆண்டுக்கு முன்பு ஆதார் அட்டையில் இருக்கிற எந்த விதமான மாற்றத்தையும் செய்யாமல், அதாவது அப்டேட் செய்யாமல் இந்த இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டுருக்காங்க. இது குறித்த யுஐடிஏஐ வின் எக்ஸ் பதிவில் வந்து பார்த்திங்கன்னா, ஆதார் அட்டைக்கான இலவச ஆன்லைன் ஆவண பதிவேற்ற வசதியை டிசம்பர் பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்காங்க. இருப்பினும் இந்த இலவச சேவை வந்து மை ஆதார் போர்ட்டலில் மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆதார் மையங்களில் ஆதார் சென்டர் வழியாக உங்கள் ஆதார் அட்டையில் உள்ள விவரங்களை மாற்றினீங்கன்னா அங்கே ரூபாய் ஐம்பது ரூபா செலுத்த வேண்டியது இருக்கும். அதுவே வந்து டிசம்பர் பதினாலாம் தேதிக்குள்ளே ஆன்லைன் போர்ட்டல் வழியாக நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள்கிட்ட எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. முற்றிலுமே இலவசமாகவே நீங்கள் வந்து உங்கள் ஆதார் அட்டையை அப்டேட் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நீங்கள் அடுத்தவங்களுக்கு கூட, நீங்கள் யாருக்காச்சும் தெரிஞ்சவங்களுக்கு கூட ஷேர் பண்ணலாம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.